தங்கங்களே, நாளை தலைவர்களாக போகும் மாணவர்களுக்கு வணக்கம். மரம் இயற்கையின் வரம் என்னும் தலைப்பிலான கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்று முதல் பரிசு பெற்ற தோழனை வாழ்த்தி மடல் எழுதுக. எழுதிட்டா போச்சு. வணக்கம் என்னுயிர் தோழா, இங்கு அனைவரும் நலம், அங்கும் அப்படியே இருக்க இறைவனை வேண்டுகிறேன். சென்னையில் மழை வெள்ளம் சூழ்ந்துள்ள இந்த வேளையில் நீ மாநில அளவில் நடைபெற்ற மரம் இயற்கையின் வரம் எனும் தலைப்பில் கட்டுரை எழுதி முதல் பரிசை வென்றதற்கு பாராட்டுக்கள் நண்பா. இங்கு நாங்கள் மழை வெள்ளத்திலிருந்து மிக மிக மெதுவாக விடுபட்டு வருகிறோம். மரத்தின் பயன்கள், மரங்கள் ஏன் நட வேண்டும் என நீ எழுதிய கட்டுரையில் ஆழமாக எழுதியிருந்தாய். மரங்களை வெட்டினால் மனிதனை வெட்டிய தண்டனை தர வேண்டும் என நீ குறிப்பிட்டிருந்தது உன் ஆழ்ந்த சிந்தனையை காட்டுகிறது. கிடைத்தற்கரிய நட்பே, நீ பெரிய எழுத்தாளனாக வர வேண்டியவன். அதற்காக ஊக்கமும் ஆதரவும் எப்போதும் என்னிடம் இருந்தும் என் குடும்பத்தாரிடம் இருந்தும் உனக்கு கிடைக்கும். உனது எழுத்து பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து புதிய விடியல் தரட்டும். வெற்றிக்கு எனது முதல் வாழ்த்தாக இது அமையட்டும். மீண்டும் மீண்டும் வாழ்த்துகிறேன் தோழா. நன்றி. இப்படிக்கு உனது ஆருயிர் நண்பன் மணிபாரதி. உரைமேல் முகவரி அரவிந்தன் 5A, Selliyamman தெரு, கோவை. இது நம்ம tamilpadi சேனல். மறக்காமல் தமிழை படிக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.